امين الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليهم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين اللهم يسر لنا امتحاننا اللهم يسر لنا امتحاننا اللهم يسر لنا امتحاننا في الدين والدنيا والآخرة برحمتك يا الرحمن الرحيم اللهم اكفنا بحلالك وان حرامك واغننا بفضلك من سواك اللهم تهير قلوبنا عن غيرك ونفير قلوبنا بالنور معرفتك يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن كرب يلنا يا الله نجل عرندم ريامون تريندم تريامون ترند بريا

வேண்டியவர்களாக இனிமே தப்பே செய்ய கூடாது என்ற நோக்கத்திலே உன்னிடத்திலே பாவம் பாவ கேட்கின்றோம் யா அல்லா இதற்கு பிறகு அந்த தவறின் பக்கம் திரும்பாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை திருவாயாக யா அல்லா யா அல்லா ரஹ்மானை நாங்கள் அறியாமல் பல பாவங்களை செய்கின்றோம் யா அல்லா சிறிய பெரிய பாவங்களை செய்கின்றோம் யா அல்லாஹ் அதை அத்தனை அத்தனை விட்டும் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லா யா அல்லா ரஹ்மானே நாங்கள் தெரிந்தே பல பாவங்களை செய்கின்றோம் யா அல்லாஹ் அதை விட்டெல்லாம் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லா யா அல்லா ரஹ்மானே எங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் அவர்கள் நீண்ட ஆயில் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக நாங்கள் உன்னுடைய வழியில் வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் யா யா ல்லா எங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் அவர்கள் எவ்வளவு கடினப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு துன்பங்களை அனுபவித்து எங்களை பெற்றெடுத்தார்கள் யா அல்லா யா ல்லா எங்களை வளர்க்கும் போது அவர்கள் எவ்வளவு சங்கடப்பட்டிருப்பார்கள் யா அல்லா எதையும் அஞ்சாமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் எது எந்த இடத்திலையும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை வளர்த்தார்களையா யா லா ரஹ்மானே அவர்கள் மீது அவர்கள் நீண்ட ஆயில் வாழ்ந்து அதுவும் உன்னுடைய பாதையிலே உன்னை வணங்கி வாழக்கூடிய உன்னை நினைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா யாலா ரஹ்மானே அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து யா அல்லா யா அல்லா எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களுடைய உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னித்து விடியா அல்லா யா அல்லா எங்களுக்காக நேரம் முழுவதும் ஒதுக்குகின்றார்கள் யா அல்லா யா அல்லா இந்த மதர் சாதனுடைய பரக்கட் சேவாயாக யா அல்லா எங்களுடைய உஸ்தாதுமார்கள் எல்லா விஷயத்தையும் எங்களுக்காக அர்ப்பணம் செய்கின்றார்கள் யா அல்லா

எங்களுடைய தவறின் காரணமாக எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களுடைய ரிசுக்கை தடை செஞ்சிடாதையா அல்லா யா ரஹ்மானே நீ மன்னிக்காவிட்டா எங்களை யாராலையும் மன்னிக்க முடியாதையா அல்லா லா ஹவுல வலா கூவத்தை இல்லா பில்லா யா அல்லா நன்மை செய்வதற்கும் எங்கள்கிட்ட சத்தி இல்லையா அல்லா யா அல்லா தீமையை விட்டு தவிர்த்திருக்கிறதுக்கும் எங்கள்கிட்ட சத்தம் இல்லையா அல்லா யா அல்லா நாங்கள் உன்னிடத்திலே திரும்புகின்றோம் யா அல்லா உன்னிடத்திலே உதவி கேட்கின்றோம் யா அல்லா யா அல்லா எங்களை அனைத்து விஷயங்களை விட்டும் பாதுகாத்திருவிடையா அல்லா பெருமானார் செல்லல்லாலே செல்லுமா அவங்க எந்த விஷயம் எல்லாம் எங்களுக்கு நல்லவென்று சொன்னார்களோ எந்த விஷயத்தெல்லாம் தனக்கு நல்லது என்று கேட்டார்களோ அனைத்து விஷயத்தையும் எங்களுக்கும் தந்திரியா ரஹ்மானே எங்க பெருமானார் செல்லம்மா அழைச்சலம் அவங்க எந்த விஷயத்தை எல்லாம் தீமைன்னு சொல்லி தவிர்ந்திருந்தாங்களோ எந்த விஷயத்தை விட்டு ஒன்னிடத்திலே பாதுகாவர் தேடுகிறார்களோ அந்த விஷயத்தை விட்டு எங்களையும் பாதுகாத்து யாழ்லா யாழ்லா நாங்கள் நிறைய விஷயங்கள் தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றோம் யாழ்லா எது ஒழுங்கு எது தீமை என்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றோம் யாழ்லா எங்களை நேர்மலையை ஆக்கிவிடு யாழ்லா இது தின சிராத்தல் முஸ்தகி நேரான பாதை என்று குர்ஆனிலே ஆணிலே குறி காட்டுகின்றாயே யாழ்லா அப்படிப்பட்ட நேரான பாதையை தருவாயாக யாழ்லா பெருமானார் சொல்லல்லா அலேஸ்லாம் அவர்கள் காட்டி தந்த சஹாபா

சரி நாங்கள் கூட்டமாக இருந்தாலும் சரி எந்த நிலையிலும் உன்னை அஞ்சி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லா யா லாயி ரஹ்மானே தக்குவாயின் மிறையச்சத்தை தருவாயாக அல்லா பெருமானார் செல்லாடேசனம் அவங்க சஹாபாக்களுக்கு எதை உறுதியாக நிற்க வைத்தார்களோ மனதிலே அப்படிப்பட்ட தக்குவா எங்களுக்கும் தந்துவிடுகையா அல்லாஹ யா லாய் ரஹ்மானே சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ சகாபாக்கள் எப்படி வாழ்ந்து காட்டி உன்னிடத்திலே பொருத்தத்தை பெற்றார்களோ அப்படி வாழ்ந்து அப்படியே உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை ஆகையா அல்லா யா ஹா பெற்றோர்களுடைய பொருத்தத்தை பெற்று அதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையா அல்லா யா அல்லா ரஹ்மானே பெருமானார் சொல்லம்லா அழைச்சலம் அவங்கள ஒரு முறை கூட நாங்கள் பார்த்தது இல்லை யா அல்லா யா நாங்கள் நான் வினாற அவர்களை புகழ மட்டும்தான் யா இல்ல செய்கிறோம் மனசிலால அவங்கள புகழக்கூடிய பாக்கியத்தை ஆகையா அல்லா அவர்களுடைய புகழ் புகழ்ந்து அவர்களுடைய எங்களை கொண்டு சந்தோஷம் சந்தோஷமடைகின்ற பாக்கியத்தை தருவாய் ஆகையா அல்லாஹ் ரஹ்மானே நாங்கள் பெருமானார் பெருமானோர் செல்லம் செல்லம் அவங்கள கனவிலோ நிலவிலோ ஒரு முறையாவது பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தருவா யாகையா யா அல்லா எங்களுடைய வாழ்நாளில ஒரு முறையாவது செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாய் ஆகையா அல்லா யா அல்லாஹ ஒவ்வொரு வருடமும் ஹாஜிமார்கள் செல்லும் செல்லும்பொழுது ஆவலாக இருக்குமே யா அல்லாஹ் எங்களையும் உன்னுடைய ஹஜ்ஜிற்கு அழைப்பாக அழைத்து விடியா அல்லாஹ இருந்தாலையாக அழைத்து விடியா அல்லா

மான எதையெல்லாம் நீ செய்ய சொல்லியிருக்கின்றாயோ அதையெல்லாம் பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ே நாங்கள் மூத்திலே என்ற கலிமாவே பெருமானார் அவங்க எங்களுக்கு நேரடியாக சொல்லி கொடுத்து அதை சொல்லி நாங்கள் மரணிக்கூடியா அல்லாஹ் திடீர் மரணத்தை விட்டு பாதுகாத்து விடுயா யா ரஹ்மானே திடீர் மரணத்தை விட்டு பாதுகாத்து விடியா அல்லாஹ் யா லாய் ரஹ்மானே திடீர் மரணத்தை விட்டு பாதுகாத்து விடிய La la <laughs> ரஹ்மான உன்னை விட்டால் நாங்கள் திரும்புவதற்கு இடமில்லையா அல்லா யா லாய் ரஹ்மானே உன்னுடைய பார்வையிலே உன்னுடைய ரஹ்மத்தை கேட்கின்றோம் யா அல்ல உன்னுடைய கருணை பார்வை எங்கள் மீது பார்ப்பாயாக யா பார்ப்பாயாக் ரஹ்மானே நீ மன்னிக்காவிட்டால் எங்களை யாராலும் மன்னிக்க முடியாது யா அல்ல யா அல்லா நாங்கள் உன்னுடைய அடியார்கள் எங்களை இயக்க முடியும் உன்னால் மட்டும்தான் அல்ல எங்களை மன்னிக்கவும் முடியும் ரஹ்மானே தோபா செய்தவர்களாக உன்னிடத்தில் இருக்கின்றோம் யா அல்ல தவறுகளை விட்டு திரும்பக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரஹ்மானே எங்களுடைய பெற்றோர்கள் எங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் செலவினங்களை விட்டு எங்களை பாதுகாத்து விடியா அல்லா நஷ்டத்தை விட்டு பாதுகாத்து விடியா அல்ல தேவையில்லாத செலவினங்களை விட்டு பாதுகாத்து விடியா அல்லா யா அல்லாய் ரஹ்மானே நாங்கள் உன்னை அறிய வேண்டும் உன்னை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டும் பெருமானார் சொல்லலே அவங்க எதை எங்களுக்கு போதித்தார்களோ அதையெல்லாம் கற்று வாழ்க்கையிலே அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லா யா அல்லாய் ரஹ்மானே நாங்கள் உன்னுடைய பாதையில் இருக்கின்றோம் யா அல்லா உன்னை பற்றி முழுமையாக அறியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா அல்லா ரஹ்மானே நாங்கள் ஏழு வருடத்திற்கு பின்னால் ஆலி முடித்து செல்லும் பொழுது முழுமையாக யார் மரசுத்துல் அன்பியா என்று பெருமானார் சொல்லி காட்டும் அந்த ஆழிமாக முழுமையான ஆழிமாக செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக குரானே இதயத்தில் சுமக்கும் எங்களை ஆக்கி விழியா அல்லா யா அல்லா ரஹ்மானே எல்லா விஷயத்தையும் எங்களுடைய விருப்பத்தோடு எஹ்லாசோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாம் யா அல்லா எங்களுடைய உஸ்தாதுமார்களிடத்திலே துவா பெற்று அதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாய்

நாளை கபூரிலும் நாளை மறுமையிலும் எங்களுடைய வாழ்க்கையை ஜொலிக்க வைத்துவிடிய ரஹ்மானே எங்களுடைய மூதாவியர்களுடைய பாவங்களையும் மன்னித்து விடியா அல்லா யாரா அவர்களுடைய கபல்களை எல்லாம் சொல்க பூஞ்சோலையாக ஆக்கி விடியா உலக முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னித்து விடியா அல்லா யார் யாரெல்லாம் இதற்கு முன் மரணித்து விட்டார்களோ அவர்களுடைய கபல்களை எல்லாம் சோன பூஞ்சோலையாக ஆக்கி விடியா கண் பார்வை இருக்கும் வரை விசாலமாக ஆக்கி விடியா அல்லா யா அல்லாஹ் நாங்களும் ஒரு நாள் கபருக்குள் வருவோம் யா அல்லா யா அல்லா எங்களுடைய கபரையும் விசாலமாக ஆக்கி விடியா அல்லா பெருமானார் சல்லா அலே செல்லமாக அவர்கள் எதை கற்றுக் ார்களோ அதை கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தைத் யா அல்லா அல்லா கபரிலே

பெருமான எதையெல்லாம் தனக்கு வேண்டும் என்று நலவென்று கேட்டார்களோ அதையெல்லாம் எங்களுக்கு தந்தல் பாதுகாவல் தேடினார்களோ அதை விட்டு எங்களையும் கபல் செய்து கொள்வாயாக கேட்க மறந்த துவா அனைத்தையும் நீ கபல் செய்து கொள்வாயாக எது தேவை என்று நீ நன்கறிந்தவன் எங்களுக்கு எது நலவோ அதையெல்லாம் தந்தல் விரிவாயாக تقبل منا دعاءنا ونداءنا بجاه سيدنا وبحق سيدنا محمد صلى الله عليه وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وكنا عذاب النار أمن سبحان ربك رب العزة أما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين